எல்லோருக்கும் வணக்கம். திமுக என்கிற கட்சி குடும்ப அரசியலை நோக்கி நகர்கிறதா? தமிழ்நாடு குடும்ப அரசியலுக்கு ஆட்படுகிறதா? இன்னும் சொல்ல போனா திமுகவினர் ஒரு குடும்பத்தின் கொத்தடிமைகளாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களா? தமிழ்நாட்டுல பரம்பரை மன்னராட்சி ஏற்படுத்தப்படுகிறதா? இது ஒன்று. இரண்டாவது, எதிர்கட்சி அரசியலை திரா அண்ணா திமுக சரிவர கையாள்கிறார்களா? இபிஎஸ் ஓபிஎஸ் என்ப என்பவர்களால பிரிந்து இன்றைக்கு இந்த இயக்கம் சீரழிக்கப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்த சூழ்நிலையில் தங்களை வளர்த்து கொள்ள அண்ணா திமுகவை சிதைக்க முயற்சிக்கிறது. இந்த குடும்ப ஆட்சி முறை என்பது வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். அடுத்த முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவார். அடுத்த திமுகவுடைய தலைவராக முன்னிறுத்தப்படுவார். அதாவது திராவிட கட்சிகள்ல இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா அண்ணா, பெரியார், அண்ணா, கலைஞர், அந்த மூன்றாவது தலைமுறை வருகிற பொழுது அந்த இயக்கம் பிளவுபட்டது. அன்றைக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு தனி இயக்கம் கண்டார். கலைஞருக்கு பிறகு கலைஞர், அவருடைய மகன் திரு ஸ்டாலின், அவருடைய மகன் திரு உதயநிதி என்கிற அளவுல மூன்றாவது தலைமுறையாக குடும்ப அரசியல் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல முன் முன்னெடுக்கப்படுகிறது. எப்பவுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு பிடித்த விஷயங்கள் என்பது வந்து இரட்டை தலைமை. இப்ப ஏற்கனவே அங்க வந்து ஆஹ் திரு இவரு திரு ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன் என்பவர் எப்படி ஆஹ் அம்மா காலத்துல சசிகலா அவர்கள் ஒரு நிழல் முதலமைச்சர் என்று சொல்லிக் கொள்வாரோ அதுபோல இன்றைக்கு சபரீசன் ஒரு நிழல் முதலமைச்சராக ஆஹ் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல ஆஹ் ஆளுங்கட்சியில ஒரு அமைச்சர் வரிசையில் திரு உதயநிதி அடுத்த தலைவராக. அப்ப இது நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு இந்த இரட்டை தலைமையை என்றைக்கேனும் அவர்கள் எதிர்காலத்துல பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள். அடுத்து தமிழ்நாட்டுல ஒருவேளை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவுல ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதற்கு பிறகு வருகிற அரசியல் என்பது இந்துத்துவாவுக்கும் திராவிடத்துக்கும் ஏற்படுகிற அரசியலாகத்தான் இருக்கும். அன்றைய சூழ்நிலைகள்ல ஏதேனும் ஒரு திராவிட கட்சியை வீழ்த்துவதற்கு, பலகீனப்படுத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக முயற்சிப்பார்கள். அப்ப அந்த காலகட்டத்துல ஒன்னா திமுக பிளவுபடுத்துவதற்கு முயற்சி செய்வாங்க. திரு உதயநிதி அவர்களையும் திரு சபரீசன் அவர்களையும் அல்லது மற்ற முன்னாள் அமைச்சர்கள் நம்ம செந்தில் பாலாஜி போன்றவர்கள் எல்லாம் வந்து அங்க இருக்கிறாங்க, அவர்களை எல்லாம் வைத்து அந்த இயக்கத்தை பிளவுபடுத்த சிதைப்பதற்கு முயற்சி செய்வார்கள். அதே சமயத்துல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் ஓபிஎஸ் என்கிற இரட்டை தலைமை. இவர்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா யார் மோடியினுடைய அபிமானத்தை பெற்றவர்கள், யார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவை பெற்றவர்கள், யார் அமித்ஷாவின் அன்பை பெற்றவர்கள் என்பது மட்டுமே அதிமுக கட்சிக்கு தலைமை ஏற்பதற்கு ஒரே தகுதி என்று அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அல்ல எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக, அம்மா வளர்த்தெடுத்த அதிமுக. அதிமுகவின் பெரும்பான்மையான தொண்டர்கள் யாரை யார் தலைமையை விரும்புகிறார்களோ அவர் தலைமையில் தான் அதிமுக செயல்பட வேண்டும் என்பதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விரும்பினார். அந்த வகையில தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமே ஒழிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவையும் அன்பையும் பெற்றவர்கள் இந்த இயக்கத்துக்கு தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாது. இந்த இரட்டை தலைமையை ஏன் பாரதிய ஜனதா கட்சி விரும்புறாங்கன்னா, இது பாரதிய ஜனதா கட்சியால கொடுக்கப்பட்ட ஒரு ஆஹ் உத்தேசம். அந்த பைலாவையெல்லாம் திருத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இணைந்த பொழுது இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி முன்மொழிந்தார்கள். எதற்குன்னா பின்னால இந்த இயக்கத்தை பிளவுபடுத்துவதற்கு. இதை நான் புரிந்து கொண்ட காரணத்தினாலதான் அன்றைக்கு நான் இபிஎஸ் ஓபிஎஸ் ஓடு நல்ல உறவுல இருந்தேன். அந்த காலகட்டத்திலேயே முதலமைச்சர் அறையிலேயே வைத்து இபிஎஸ் ஓபிஎஸ் எனக்கு ஒரு வாக்குவாதம் வந்தது. ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கு நீங்கள் இரண்டு பேரும் துரோகம் செய்கிறீர்கள் என்பதை அவர்கள் முகத்துக்கு நேரா தலைமைச் செயலகத்துல வச்சு நான் அவர்களிடத்துல நான் அதை சொன்னேன். அதோடு இல்லை, தேர்தல் ஆணையத்துல அந்த வழக்குல இரட்டை சின்ன வழக்குலையும் நான் நீங்கள் இந்த சின்னத்தை கொடுங்கள், ஆனால் விதிகளை திருத்தக்கூடாது என்கிற வாதத்தை வந்து முன்வைத்தார். அப்ப அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி அடிமைப்படுத்த நினைக்கிறது. இபிஎஸ் ஓபிஎஸ் இருவரையும் ஆஹ் சமமாக பாவித்து இந்த இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்ற நினைக்கிறார்கள். இதனுடைய வாக்கு வங்கியை, தொண்டர் பலத்தை. அதற்கு நிச்சயமாக அதிமுக தொண்டர்கள் உடன்பட மாட்டார்கள். ஒரு இபிஎஸ் பார்த்தோ ஒரு ஓபிஎஸ் பார்த்தோ அதிமுகவுக்கு வந்தவர்கள் அல்ல. இந்த இயக்கத்துக்கு வந்த தொண்டர்கள், இந்த இயக்கத்துக்கு வாக்களித்தவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் அம்மாவையும் பார்த்து இந்த இயக்கத்துக்கு வந்தவர்கள், வாக்களித்தவர்கள். அவர்கள் உண்மையான அதிமுக தொண்டர்கள். அந்த இரண்டு பெரும் தலைவர்களான அம்மாவும் புரட்சி தலைவரும் எப்படி அடுத்த தலைமை உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்களோ, மோடியா லேடியா என்று எப்படி இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் சந்திக்கப்பட்டதோ, எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக விஜயகாந்த் போன்றவர்களது கூட்டணியை ஒருபுறமும் திமுக கூட்டணியை மறுபுறமும் எதிர்த்து நின்று அதிமுக ஆளுகிற கட்சியாக வெற்றி பெற்றதோ, அந்த வழியில் பயணிப்பதற்கு தான். அது எடப்பாடி இல்லைனாலும் ஓபிஎஸ் இல்லைனாலும் யுனைடெட் ஏடிஎம்கே ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டதாக, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்டதாக, தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த இயக்கம் வலுவோடு எம்ஜிஆரும் அம்மாவும் கனவு கண்டதை போல இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு தமிழகத்தை ஆளுகிற இயக்கமாக இது இருக்கும். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த குடும்ப கொத்தடிமை முறை என்பதும் இன்றைக்கு தலைவிரித்து ஆடுகிற லஞ்சம் ஊழலும் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டும். அமைச்சர் ஆனதுனால என்ன இனி தமிழ்நாட்டுல தேனாரும் பாலாறு ஓடுமா? மகளிருக்கெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குவாங்களா குடும்ப பெண்களுக்கு? நீட்டை ரத்து பண்ற ரகசியம் அவருக்கு மட்டும்தான் தெரியும்னாரு. நிச்சயமா அதிமுகவை வலிமைப்படுத்தி மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். அதுக்கு ஒரு இபிஎஸ்ஓ ஓபிஎஸ் தான் செய்யணும்னு இல்லை, நம்மளே செய்யலாம். ஒரு வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.